Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ரசம் தான் செய்ய போகிறோம். அது என்ன ரசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி ரசம் வைக்க போகிறோம். அது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி வைக்கலான்றதை பார்ப்போம் வாங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இதுக்கு புளியெல்லாம் கரைக்க வேண்டாம். இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழமாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சாறு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதாவது ஜீரகம் வந்து நல்லா டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஜீரகத்தோட மிளகு வந்து கம்மியாக இருக்கணும், அப்போ தான் வந்து ரசம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப காரலாக இருக்கும். இதை நல்லா இடித்து வச்சுக்கலாம். இதுலேயே என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்துக்கலாம். அதையுமே இதோடையே வச்சு நல்லா இடிச்சிடலாம். இந்த அளவுக்கு நசுக்கி போட்டால் போதும். இப்போ இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டுடலாம். கையிலேயே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தக்காளியும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ எப்படி ரசம் வைக்கலான்றதை பார்ப்போம். பாருங்கள், இன்றைக்கி கொத்தமல்லி ரசம் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த அளவுக்கு கொத்தமல்லியை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணியும் எடுத்து வச்சுக்கலாம். டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. இதில் ரெண்டு பீஸ் அளவுக்கு பட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்குங்க. இதுலேயே ஒரு கால் ஸ்பூனோட கம்மியாக பெருங்காயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு எனக்கு கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பச்சை மிளகாயெல்லாம் இடித்து இது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், மூணு தக்காளி எடுத்து நல்லா கையிலேயே மசிச்சு வச்சுருக்கோம். இதையும் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி இலை இருக்கு இல்லைங்களா, அதையும் நல்லா பிச்சுட்டு போட்டுக்கலாம்.
பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த தக்காளியை வந்து கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த இதுலேயே வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் நல்லா கொதிக்கணும். ஏன்னா அந்த மல்லியோட வாசம் ஃபுல்லாக இதில் இறங்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுடலாம். போட்டு இது ஒரு நிமிஷத்துக்கு வந்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கணும். இது அப்போ தான் இந்த கொத்தமல்லியோட வாசம் ஃபுல்லாக இந்த ரசத்தில் இறங்கும். நல்லா கொதிச்சதுனா தான். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ரசம் கொதிக்கணும். இந்த மல்லி இலையோட வாசம் எல்லாமே இதில் நல்லா இறங்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் டேபிள் ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி தண்ணியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். பருப்பு தண்ணியை ஊற்றிடலாம். இந்த பருப்பு தண்ணியோட பச்சை வாசம் போக இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ நல்லா பருப்பு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா அங்கங்கே நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீதி இருக்க கொத்தமல்லி இலை கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக பிச்சு போட்டுட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க LEMON சாறு இருக்கு இல்லையா, ஒரு LEMON ஃபுல்லாக பெரிய லெம் எலுமிச்சம்பழமாக எடுத்து சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த விதை இல்லாமல் வடிச்சிட்டு ஊற்றிடலாம். LEMON சாறு ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து கொதிக்க வைக்கக்கூடாது. பருப்பு தண்ணி ஊற்றுற வரைக்கும் தான் நமக்கு வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் கொதிச்சதுன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் இந்த ரசத்தை எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு மல்லி ரசத்தை உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.